சேனல் வச்சிருக்கீங்களா?
ஆமாம். காலங்காலமாக நான் வந்து மேலே அருவி வரைக்கும் போனோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பிறகு, இழப்பு வந்த பிறகு கீழே இருந்து மேலே வரைக்கும் நடக்கணுமா. அதில் ஒரு கொடுமை என்னென்னா, பஸ்ஸு இலவசமாக கொடுக்குறாங்க, அது பெண்களுக்கு தான் ஃப்ரீயாம். இப்போ நாங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா, கீழே இருந்து மேலே இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். இது உள்ளூர் வாசிக்கு மட்டும் இல்லை, அனைவருக்குமான விஷயங்களாக தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதனால் என்ன ஆகும்னா, பழைய குற்றாலத்துக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை குறையும். கூடாது. ஏன் கூடாது அப்படின்னா, இவ்வளோ தூரம் நடந்து போகிற பயணம் அப்படிங்கும்போது எல்லாரும் ரசிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலவங்க ரசிப்பாங்க, பின்னாடி தோழர்கள் யாரோ வந்து அந்த பயணத்தை ரசிச்சுட்டு வராங்க உங்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் இது மாதிரி செய்திகளை வந்து நம்ம அதிகமாக நம்ம சேனலில் பதிவு செய்வோம். அன்பான உறவுகள், நீங்கள் தொடர்ச்சியாக இருங்க. நண்பர்கள் ஏதோ சொல்ல வராங்க பாருங்க, ஓடிட்டாரு.
ஏன், உங்க சேனல் பேர் சொல்லுங்க.
THENGAI CHARAL.
ஒரு
சொல்லுங்க, சொல்லுங்க. நண்பர் ஏதோ சொல்ல வராரு.
பார்த்தீர்கள் என்றால் காத்தடிக்குது, காத்தடிக்குது. அதெல்லாம் ஒரு படம் வந்து. ஏன், உங்க சேனல் பேர் சொல்லுங்க.
THENGAI CHARAL.
சரி சரி.
தென்கை சாரலா?
ஆமாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வாழ்க்கையில் வந்து பாருங்கள், சுற்றுலா பயணிகள் எளிமையாக குளிக்க வராங்க. அது எவ்வளோ தூரம் நடக்கும் பாருங்கள். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் இருக்கும். 1 கிலோமீட்டர் அளவில் என்ன செய்யணும், எல்லா பயணிகளும் இப்போ நடந்தே பயணிங்க. பாருங்க அன்பான உறவுகளே, இது இலவச பெண்களுக்கு. ஆண்கள் லோ லோன்னு நடந்து போகணும். இந்த கொடுமை எங்கேயும் சொல்ல. இது புதிதாக தற்போது கட்டப்பட்டுள்ள வனத்துறைக்கான அலுவலகம். வனத்துறைக்கு ஒப்படைக்கப்பட்ட பிறகு இந்த அலுவலகம் உருவாக்கப்பட்டுள்ளது. வரக்கூடிய காலத்தில் இந்த அலுவலகம்தான் செக் போஸ்டாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாருங்க அன்பான உறவுகளே, இத்தனை காலகட்டங்களில் இது வரைக்கும் நம்ம வந்து குற்றாலம் ஃபால்ஸ் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இது வரைக்கும் போயிருக்கோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் தான் ஃபால்ஸ் வரைக்கும் தனிப்பட்ட வாகனம் எதுவும் போகக்கூடாது, அதே மாதிரி பஸ்ஸுகள் போகலாம் என்ற மாதிரி ஒரு வழிமுறை வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், இந்த அரசு பஸ் மட்டும்தான் என்ன செய்யலாம், போகலாம். பார்த்தீங்களா?
ஆனால் நம்ம யாரும் தனியாக சம்மந்தப்பட்ட எந்த வாகனமும் மேலே காவல்துறை அனுமதி கிடையாது. அதனால் யாருனாலும் இங்கே வந்து குற்றாலம் குளிக்க வந்தால் தயவு கூர்ந்து செய்யக்கூடிய அன்பான உறவுகள் என்ன செய்யுங்க, வாகனம் வந்தால் வாகனத்தில் அடிவாரத்திலே நிப்பாட்டிட்டு நடந்து வர்ற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ. மேலே வரைக்கும் வாகனத்தில் போகலாம் என் நம்பிக்கையில் தயவு கூர்ந்து சுற்றுலா பயணிகள் வருவதை தவிர்த்துடுங்க. இப்போ நானும் இந்த அரசு பஸ்ஸில் போயிருக்கலாம். நான் ஏன் இந்த அரசு பஸ்ஸில் போகல அப்படின்னா, நடந்து போகிறதுனால எவ்வளோ தூரம் என்பதை நம்முடைய நேயர்களுக்கு சகோதரர்களுக்கு அதை காமிக்கணும் என்பதுக்காகத்தான் நம்ம என்ன செய்கிறோம், நடந்தே போய் இந்த காட்சிகளை நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நட என்பது ஒரு இதாக இருந்தாலும் இந்த மாதிரி காலகட்டத்தில் நடப்பது என்பது சுற்றுலா பயணிகளுக்கு நல்லா தான் இருக்கும். நமக்கு 1 கிலோமீட்டர் இது வரைக்கும் நமக்கு ஊர் தென்காசியாக இருந்தாலும் ரொம்ப நாள் ஆச்சு இப்படி நடந்து வந்து பழைய குற்றாலம் அருவிக்கு வந்தது. வெகு நாளைக்கு பிறகு தான் இப்பொழுது நடந்து வரோம். இப்போ அருவிக்கு பக்கத்தில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி செய்திகளை அதிகமான விஷயம் கொஞ்சம் பண்ணுவோம், கொஞ்சம் இலக்கித்தான் செய்யுது. ஆமாம், இவ்வளோ தூரம் நடந்து வந்தாச்சு. அன்பார்ந்த பாருங்க, இந்த பஸ்ஸு போகுது. இங்கேருந்து பஸ்ஸில் போகிறதுக்கு கீழே பார்க்கிங் வந்து 10 ரூபா. அரசு பஸ்ஸில் மட்டும்தான் வர முடியும். தனியார் வாகனத்தில் பழைய குற்றாலத்துக்கு வர முடியாது. மேலே, அதாவது பார்க்கிங் வந்து மேலே வர முடியாது. அதனால் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த பஸ்ஸு தான் வர முடியும். இந்த பஸ்ஸில் தான், அது அரசு பஸ்ஸு தான். 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பெண்களுக்கான ஃப்ரீ, ஆண்களுக்காக 10 ரூபா. சரி, பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இந்த சேனல் உங்களுக்கு ஏன் இந்த நடந்து காமிச்சோம்னா மக்கள் வந்து வரக்கூடாது. ஆமாம், நண்பர்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, இந்த இடத்துல தான் வெள்ளப்பெருக்கு வரும்போது சரியான கூட்டம் பாருங்க.
நான்கு சக்கர வாகனங்களில் வரும் நபர்கள் பார்க்கிங்கில் நிறுத்தும் போது வாகனத்தில் பொறுப்பாக ஒருவரை பாதுகாப்புக்கு அமர்த்திவிட்டு குளிக்க செல்லவும். மேலும் காரின் கதவுகளையும் ஜன்னல் கண்ணாடிகளையும் சரியாக அடைத்து வைத்துள்ளதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அருவியில் குளிக்கும் பெண்கள் மற்றும் ஆண்கள் தங்கள் நகைகளை எக்காரணம் கொண்டும் அருவியில் குளிக்காதீர்கள்.
திருடர்கள் அருவிக்குள் வைத்து
மற்றும் பொது இடங்களில் வைத்தும்
இதை பாருங்க, இது வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பிறகு அரசாங்க சார்பில்
சுற்றுலா பயணிகளின் கவனத்திற்கு குற்றாலம் காவல்துறை அறிவிப்பு.
இந்த கம்பி வேலியெல்லாம் அமைச்சிருக்காங்க.
அருவி பகுதிகளையும் அதன் சார்ந்த சுற்றுப்புறங்களையும் வைத்திருக்க அறிவுறுத்தல்.
இந்த கம்பி வேலியை அன்னைக்கு இதை செஞ்சிருந்தா கூட உயிரிழப்பு அளவாக வந்திருக்காது, கொஞ்சம் உயிரிழப்பு குறைவாக இருந்திருக்கும்.
பொதுமக்கள் தங்களுடைய உடலில் பொருட்கள்
இந்த கம்பி வேலியை நான் பாருங்கள் பார்த்துட்ருக்கோம். இந்த கம்பி வேலியெல்லாம் இப்போ தான் அமைச்சிருக்காங்க.
வைத்துவிட்டு
இந்த அமைச்ச கம்பி வேலியை முதலையே செஞ்சுருந்தாங்கன்னா உயிரிழப்பை தடுத்துருக்கலாம். இந்த ஒரு பையனுடைய உயிரிழப்பை தடுத்துருக்கலாம்.
போது பொறுப்பாக ஒருவரை
ஆனால் நடந்த பிறகு ஒரு அனுபவத்தின் அடிப்படையில் அரசாங்கம்
மேலும் காலை கலன்களையும் செல்போன் சரியாக உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இந்த அளவு உயரத்தில் வச்சுட்டது. பாருங்க, ஒரு ஆள் உயரம், ஆமாம், ஒரு 5 அடி 5 அடி உயரம் இருக்கும். ஓரளவுக்கு பாதுகாப்பு.
படம் பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
குளிக்க செல்லும் சுற்றுலா பயணிகள் இனம் தெரியாத நபர்களிடம் தங்களுடைய பொருட்களையோ குழந்தைகளையோ கொடுத்துவிட்டு குளிக்க செல்லாதீர்கள்.
சுற்றுலா பயணிகள் புகார் தெரிவிப்பதாக இருந்தாலோ வேறு அவசர உதவிக்கு அருவிக்கரையில் அமைந்துள்ள போலீசாரின் உதவி மையத்தை அணுகவும். அவசர உதவிக்கு எண் 100. சுற்றுலா காவல் நிலையம் தொலைபேசி எண் 0461328.
வசதியுடன் நிலா ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் அமைதியான சூழலுடன் குடும்பமாக அமர்ந்து உண்ண ஏற்ற இடம். Free Wi-Fi for customers. Nila Family Restaurant and Nila Sweets and Bakery.
நிலாவிலே ரசிக்க ருசிக்கலாம் வாங்க.
ஜா
கார் பார்க்கிங் வசதியும் உள்ளது. Nila Sweets and Bakery, Nila குடும்ப உணவகம், போஸ்ட் ஆபீஸ் அருகில், ICICI bank எதிரில், தென்காசி. Cell 7010080110.
குளி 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 போ.
அருகில் குளிக்காதீர்கள்.
திருடர்கள் அருவிக்குள் வைத்து உங்களை அங்கும் இங்கும் தள்ளி உங்கள் கவனத்தினை திசை திருப்பி நீங்கள் அணிந்துள்ள நகைகளை அபகரித்து விடுவார்கள்.
குதி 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 ஒண்டி குதி ஒண்டி.
அப்படி யார் மீதும் சந்தேகம் ஏற்பட்டால் உடனே காவல்துறையினரிடம் தகவல் தெரிவிக்கவும்.
கார் பார்க்கிங், அருவிக்கரை மற்றும் பொது இடங்களில் வைத்தோ வாகனங்களில் வைத்தோ மது அருந்தாதீர்கள்.
ஜா சரி, இங்க வா, இங்க வா, இங்க வா.
சட்டப்படி தண்டிக்கப்படுவீர்கள்.
மது அருந்திவிட்டு அருவியில் குளிக்காதீர்கள்.
பெண்கள் குளிக்கும் போது உடலை மறைக்கும்படியான ஆடைகளை அணிந்து குளிக்கவும்.
ஆண்கள் எக்காரணம் கொண்டும் ஜட்டி மற்றும் சிறிய டவுசர் அணிந்து குளிக்க தடை செய்யப்பட்டுள்ளது.
குளிக்கும் நபர்கள் அருவியில் சோப்பு, ஷாம்பு, சீயக்காய் மற்றும் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது.
முங்கு முங்கு.
அருவியில் குளிக்க வரும் பொதுமக்கள் தங்களுடைய உடைமைகளை அந்தந்த அருவிக்கரையில் உள்ள பொருட்கள் பாதுகாப்பு அறையில் ஒப்படைத்துவிட்டு குளிக்கச் செல்லவும்.
பெண்கள் உடை மாற்றும் அறையில் தான் உடைகளை மாற்ற வேண்டும். சிசிடிவி கேமரா கண்காணிப்பில் அருவி பகுதி இருப்பதால் பொது இடங்களில் பெண்கள்
அப்படி யார் மீதும் சந்தேகம் ஏற்பட்டால் உடனே காவல்துறையினரிடம் தகவல் தெரிவிக்கவும்.
கார் பார்க்கிங், அருவி கரை மற்றும் பொது இடங்களில் வைத்தும் வாகனங்களில் வைத்தும் மது அருந்தாதீர்கள். சட்டப்படி தண்டிக்கப்படுவீர்கள்.
மது அருந்திவிட்டு அருவியில் குளிக்காதீர்கள்.
பெண்கள் குளிக்கும் போது உடலை மறைக்கும்படியான ஆடைகளை அணிந்து குளிக்கவும்.
ஆண்கள் எக்காரணம் கொண்டும் ஜட்டி மற்றும் சிறிய டவுசர் அணிந்து குளிக்க தடை செய்யப்பட்டுள்ளது.
குளிக்கும் நபர்கள் அருவியில் சோப்பு, ஷாம்பு, சீயக்காய் மற்றும் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது.
அருவியில் குளிக்க வரும் பொதுமக்கள் தங்களுடைய உடைமைகளை அந்தந்த அருவிக்கரையில் உள்ள பொருட்கள் பாதுகாப்பு அறையில் ஒப்படைக்க
அன்பார்ந்த உறவுகளே, இந்த இடம் தான் அந்த பையன், சின்ன வயசு பையன் ஒரு இடத்துல விழுந்தார். அதுக்கு பிறகுதான் அரசு கொஞ்சம் உயரமாக, ஒரு 3 அடி உயரமாக இதை உயர்த்தி வச்சிருக்கு.
குற்றாலம் அருவி பொதுமக்கள் தங்களுடைய இருசக்கர வாகனத்தை விலையுயர்ந்த பொருட்களாக பணம், செல்போன் மற்றும் நகைகளை வைத்துவிட்டு அருவியில் குளிக்காதீர்கள்.
இது
நான்கு சக்கர வாகனங்களில் வரும் நபர்கள் நீங்கள் வாகனங்களை சாரதியுடன் இருக்கும்போது வாகனத்தின் பொறுப்பாக ஒருவரை பாதுகாப்புக்கு அமர வைத்து துணைக்கு செல்லவும். மேலும் காரின் கதவுகளையும் ஜன்னல் கண்ணாடிகளையும் சரியாக அடைத்து வைத்துள்ளது பற்றி உங்கள் கவனத்தினை திசை திருப்பி நீங்கள் அணிந்துள்ள நகைகளை அபகரித்து விடுவார்கள். அப்படி யார் மீதும் சந்தேகம் ஏற்பட்டால் உடனே காவல்துறையினரிடம் தகவல் தெரிவிக்கவும்.
அன்பார்ந்த உறவுகளை, நம்ம நிற்கிற இடம் வந்து பழைய குற்றாலம். பழைய குற்றாலத்தை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. ஏற்பட்ட பிறகு தற்போது குளிக்க சுற்றுலா பயணிகளை அனுமதி அரசாங்கம் கொடுத்துருக்கு. இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்க இடம்தான் அந்த குற்றாலம், பழைய குற்றாலம் வெள்ளத்தில் அந்த சிறுவன் வந்து வெள்ளத்தில் இழுத்தப்பட்டு போன பகுதி. இந்த பகுதி அந்த பாருங்கள், நல்லா உயரமாக இப்போ வச்சுருக்காங்க. முதல்ல உயரம் கம்மியாக இருந்துச்சு. உயரம் வந்து நல்லா பாருங்கள், முதல்ல இந்த உயரம் தான், இப்போ இந்த அளவுக்கு உயரத்தை உசர்த்திருக்காங்க. என்ன காரணம், வெள்ளம் வந்தால், அப்படி ஒரு வேளை வெள்ளம் வந்தால் பாதுகாப்புக்கு அரசாங்கம் பண்ணியிருக்காங்க. அதே போன்று இப்போ பழைய மாதிரி கிடையாது. 5 மணிக்கு மேலே பழைய குற்றாலத்தில் அனுமதி இல்லை. இதற்கு முன்பாக 24 மணி நேரமும் சுற்றுலா பயணிகள் வந்து குளிச்சுட்டு போகலாம். ஆனால் இப்போ அந்த மாதம் அனுமதி வந்து சுற்றுலா பயணிகளுக்கு அரசு கொடுக்கப்படலை. இது முழுமையாக வனத்துறை கட்டுப்பாட்டிற்கு கீழே இந்த சுற்றுலா பயணிகள் பழைய குற்றாலம் சென்று விட்டதாக அரசு தரப்பில் கூறப்படுகிறது. அப்படி அரசு தரப்பில் வனத்துறையில் ஒப்படைக்கப்பட்டால் இன்னும் இந்த பகுதியில் வாழக்கூடிய எத்தனோ மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். ஆகையினால சுற்றுலா பயணிகளுக்காக 24 மணி நேரமும் இந்த அருவியை சுற்றுலா பயணிகளுக்கு திறந்துவிட்டு, அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பான ஒரு இடங்களாக இன்னும் மாற்றலாம். இப்போ இதே நமக்கு ஒரு சாட்சி, அரசு ஏற்படுத்துக்கு இந்த அளவுக்கு உயரமாக இருந்த இடத்த இந்த அளவுக்கு உயரமாக உயர்த்திருக்காங்கன்னா ஒரு இழப்பு நடந்த பிறகு அரசு ஒரு பாடம் கற்றுருக்கு. அப்போ அரசு ஒரு பாடம் கற்றுற அளவு ஒரு நிலை நடந்ததுன்னா 5 மணிக்கு மேலே சுற்றுலா பயணிகள் வரக்கூடாது அப்படின்னா இங்கே பயணிகள் குறைவாக வரக்கூடிய கால சூழல் ஏற்படும். அப்படி சூழல் ஏற்பட்டால் இந்த சுற்றுலாத்தலமாக தென்காசி மாவட்டம் பெரும்பாலும் எந்த விதமான தொழிற்சாலையோ அல்லது எந்த விதமான ஒரு முன்னேற்றமோ தென்காசி மாவட்டத்தில் கிடையாது. முழுக்க முழுக்க சுற்றுலா பயணிகள் சுற்றுலாத்தலத்தை நம்பியிருக்க தென்காசி மாவட்டத்தில் இந்த பழைய குற்றாலம் போன அருவியை பழைய மாதிரி 24 மணி நேரமும் சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய வழியை செய்யணும். அதே மாதிரியான பயணிகள் பழைய மாதிரி அருவிகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு தன் வாகனத்தில் வருவதற்கு அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இப்போ நிறுத்திக்கப்பட்ட ஒவ்வொரு கிலோமீட்டர் அந்த பக்கம் பயணிகள் நடந்து வந்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால சோர்வு ஏற்பட்டு வரக்கூடிய காலங்களில் சுற்றுலா பயணிகள் வருவது பழைய குற்றாலத்தில் குறைவாக காணப்படும் என்பதுதான் அங்கே பொதுமக்களுடைய கருத்து. ஆகையினால அரசு இது முன்னின்று அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த வாகனத்தை மேலே வரக்கூடிய அந்த வாகனத்துக்கு வழி வைக்கணும் என்று சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
சிசிடிவி கேமரா கண்காணிப்பில்
பாருங்க, நம்ம தம்பி தான் அது அருமையாக மோதிரத்தை பண்ணுறான் பாருங்க. அருமையான மோதிரம், அருமையான வியாபாரம். இது தம்பியோட அண்ணன். பாருங்க. ஏ சேனலில் வரும் பாருண்ணா.
சுற்றுலா பயணிகளின் கவனத்திற்கு குற்றாலம் காவல்துறை அறிவிப்பு.
ஏ உங்க அப்பா உட்கார வச்சிருக்கப்பா. அகரு இங்க இருக்கு அப்பா பாரு.
அதை சார்ந்த தூய்மையாக வைத்திருக்க உதவுங்கள்.
எக்காரணம் கொண்டும் அருகில் குடிக்காதீர்கள்.
திருடர்கள் அருவிக்குள் வைத்து உங்கள்
டிவி சேனல் யூடியூப்.
உங்கள் வலையினை நீங்கள் அணிந்துள்ள நகையை அபகரித்து அப்படி யாரேனும்
அச்சு வைக்கணுமா? பிடிங்க, எல்லாம் வீடியோ பிடிங்க. எல்லா தொழில் பண்றாங்க, எல்லாம் பிடிங்க.
உடனே காவல்துறையினரிடம்
இன்னைக்கு இந்த ஊரை பிடிச்சிட்டு போங்க.
உடனே முடிச்சு போவோம் ஒரு.
அருவிக்கரை மற்றும் பொருட்களை வைத்தும் வாகனங்களை வைத்தும் மது அருந்தாதீர்கள்.
எனக்கெல்லாம் பிடிக்க முடியாது. நான் எங்க ஓடுவேன்னு எனக்கே தெரியாது.
சட்டப்படி தண்டிக்கப்படுவீர்கள்.
வைக்க போறியாமா?
பேசுறதா
இப்போ அது வைக்க ஆச்சு.
அந்த
பாருங்க, அருமையாக இருக்குது. ஒரு பாப்பாவுக்கு வைக்கிறாங்க. நம்ம தென்காசிக்காரங்க தான் அது. நம்ம தென்காசிக்காரங்க தான், லோக்கல் உள்ளவங்க தான். ஆமாம் ஆமாம். பிள்ளைங்க வச்சுடுவா. சரி,
காவல்துறை அறிவிப்பு.
இப்போ அச்சு அச்சு விலை குடிப்பி அச்சு
புகார் தெரிவிப்பதாக இருந்தாலோ வேறு அவசர உதவிக்கு அருவிக்கரையில் அமைந்துள்ள போலீசாரின் அணுகவும்.
எது வேணும்? இந்த பாருங்க, என் வீட்டுக்காரி கௌசல்யா டேய் வாங்க போறா பாருங்க.
அவசர உதவிக்கு எண் 100.
எடு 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 எடு. ஆமாம் ஆமாம்.
தென்காசி திருநெல்வேலி மெயின் ரோட்டில் விசாலமான கார் பார்க்கிங் வசதியுடன் நிலா ஃபேமிலி ரெஸ்டாரண்ட், அமைதியான சூழலுடன் குடும்பமாக
உன் பேர் ஒரு, உன் பேர் ஒரு. ஆ பாருங்க, முருகன் கௌசல்யா தம்பதிட்ட. ஆமாம், என் வீட்டுக்கு வாங்கியிருக்கு. இந்த பாருங்க. ஆமாம், இது பாசி. இது நம்ம வந்து நம்ம தம்பி தான், தென்காசி ஒரே முருகன். இதோ சம்சாரம் நம்ம தங்கச்சி கௌசல்யா. ஆமாம் பாருங்க, அதான் வியாபாரம். நம்ம ஒரு பாசி வாங்கியிருக்கோம்.
மது அருந்திவிட்டு அருவியில்
முருகன் ஹாய் சொல்லு முருகன். போது நடந்து வந்தோம். ஆமாம், ஃபேமிலியை மட்டும் வண்டியில் ஏற்றிட்டு நம்ம நடந்து வந்தோம். ஏன் நடந்து வந்தோம்னா, இது வந்து பஸ்ஸில் வந்து அதிகமாக வந்து மக்களை ஏற்ற முடியாதனால இன்னொன்று நம்ம நடந்து வந்து காட்டுவோம் வந்தோம். போகும்போது பஸ்ஸில் போகிறோம். இந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம். ஃப்ரீ பஸ், ஃப்ரீ பஸ் தான் போக போகிறாங்க. அதான் ஃப்ரீ பஸ்ஸு காசு. இதான் பெண்களுக்காண்டி ஃப்ரீ பஸ்ஸு. இந்த பாருங்க, கீழே வரைக்கும் போக போகிறோம். இந்த பஸ்ஸில் ஏற போகிறப்போ இந்த பஸ் இது போமா இது போமா கீழே கீழே பார்க்கிங். அது ஃப்ரீயா இது ஃப்ரீயா பெண்களுக்கு? ஆனால் ரெண்டு ஃப்ரீ தான். நம்ம ரெண்டு ஃப்ரீ தான். இது ஃப்ரீ அது ஃப்ரீ. ஆண்களுக்காண்டி 10 ரூபாயா? 10 50 ரூபா. ஆமாம் ஆமாம், தளபதி ஆச்சுல ஆண்களுக்கு காசு 1000 ரூபா. ஆ ஆ ஆள் சேரல. இந்த பஸ்ஸு என்னன்னா, தென்காசியில் கீழே இறங்கிட்டு வந்து வந்தோடனே நம்ம கீழே பார்க்கிங்கில் பழையகுற்றாலம் நிப்பாட்டிடணும். நிப்பாட்டணுன்னு அந்த பஸ்ஸு இரண்டுமே பெண்களுக்கான ஃப்ரீ தான். ஆண்களுக்கு மட்டும் 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க கீழே போகிறதுக்கு. ஆமாம், இதை பாருங்கள், இந்த பஸ்ஸு தான். இந்த பஸ்ஸெலாம் போக போகிறோம். வரும்போது நம்ம என்ன செஞ்சோம், கீழே பைக்கை விட்டு நான் மட்டும் நடந்து வந்தேன். போகும்போது என்ன செய்ய போகிறோம், பஸ்ஸில் போக போகிறோம். நம்ம நடந்து போகணும். வரும்போது உள்ள பயணத்தையும் போகும்போது உள்ள பயணத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அன்பான உறவுகளே, இப்பொழுது உங்களை காமிக்கிறோம். பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. பஸ்ஸு கிளம்ப போகுது. இங்கே பாருங்க, பஸ்ஸில் எல்லா மக்கள்லாம் ஏறிட்டாங்க. பஸ்ஸு கிளம்ப போகுது பாருங்க. நம்ம தான் ஏற போகிறோம். இப்போ தான் பஸ்ஸில் போக போகிறோம். வரும்போது நம்ம நடந்தே வந்தோம். நடந்து ஏன் வந்தோம் அப்படின்னா, அந்த நடந்து வரக்கூடிய அந்த எஃபெக்டையும் மக்கள்கிட்ட காமிக்கணும் என்பதற்காக.
இந்த பாருங்க, வரும்போது நம்ம வந்து நடந்தே வந்தோம். அந்த பாதையில் போகும்போது என்ன செய்வோம், அரசு பஸ்ஸில் பெண்களுக்கு மட்டும் இலவசம், ஆண்களுக்கு மட்டும் என்ன செய்யுது 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. எது வரைக்கும் அப்படின்னா நம்ம பார்க்கிங் வரைக்கும் அந்த பார்க்கிங் பண்ணுறாங்க. இது அரசு தரப்பு சம்மந்தப்பட்டது, தனியார் சம்மந்தப்பட்ட வாகனம் எல்லாம். இந்த பாருங்க, இதான் நம்ம பார்க்கிங். பஸ் இங்கே இறக்கிட்டாங்க. இங்கே இறக்கின பிறகு இதான் பார்க்கிங் உள்ள இடம். இதில் வாகனத்தை நிப்பாட்டு போகணும். இது police check post, police check post. இது ஆட்டோ. ஆட்டோவிலையும் என்ன செய்யலாம், மேலே போனால் போகலாம், பஸ்லேயும் போகலாம். இந்த பாருங்க,
சேனல் நேம் என்னண்ணா?
THENGAI CHARAL. இந்த பாருங்க, நம்மளை இறக்கி விட்டுட்டு இந்த பாருங்க பஸ்ஸு கிளம்புது. இப்போ பாருங்க, இப்போ நம்ம வாகனம் நிற்கக்கூடிய இடத்துக்கு போகிறோம். இப்போ நம்ம மேலேருந்து பஸ்ஸில் வந்துட்டோம். 10 ரூபா தான் சார்ஜ், ஆண்களுக்கான 10 ரூபா சார்ஜு. இப்போ வாகனம் வந்து இங்கே நிற்குவாங்க, வாகனத்துக்கு போகிறோம். இங்கே தான் வாகனத்தை நம்ம நிப்பாட்டணும். பார்த்தீங்களா, வாகனம் பார்க்கிங் பகுதி இங்கே தான் நிப்பாட்டிட்டு என்ன செய்யணும், மேலே குற்றாலத்துக்கு ஒன்று ஆட்டோவும் அனுமதிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக பார்க்கிங். பார்த்துக்கங்கண்ணா, இது ஃபுல்லாக பார்க்கிங். இந்த பார்க்கிங் இந்த பகுதியில் இருந்து தான் நம்ம வாகனத்தை எல்லாரும் விட்டுட்டு போகணும். விட்டு போனால் இந்த செக் போஸ்ட் பக்கத்தில் பஸ்ஸு நிற்கும். இந்த பஸ்ஸில் ஏறி மேலே போகணும். இதற்கு மேலே அனுமதி கிடையாது. வாகனம் திரும்ப பாருங்கள். அது ஐயா, இந்த பாருங்க, இதெல்லாம் சின்ன சின்ன கடை, சிறு கடை. இது ஆட்டோ ஸ்டாண்டு. இந்த பார்த்துடுங்க, இந்த பகுதி மக்கள்லாம் என்ன செய்கிறாங்க, சிறு சிறு கடைகளை போட்டிருக்காங்க. இது இங்கேருந்து ஆட்டோ ஸ்டாண்டு, மேலே இந்த ஆட்டோவில் போகலாம். இந்த இருக்குது சிறு சிறு தேநீர் கடை, ஸ்நாக்ஸ், டீ, பிரியாணி சாப்பாடெலாம் இருக்குது. கறிச்சோறு விருந்து இங்கெல்லாம் இருக்குது. இதுதான் இப்போ பழைய குற்றாலம் பஸ் ஸ்டாண்டு. வரக்கூடிய காலங்களில் பழைய குற்றாலம் பஸ் ஸ்டாண்டு இதுதான் வரக்கூடிய காலங்களில்.
THENGAI CHARAL மாதிரி ஹோட்டல் தென்றல். நம்ம சேனல் பேரே இருக்குங்க. இந்த வாகனம்லாம், அந்த வாகனம் போகுது, இந்த வாகனம்லாம் கீழே பார்க்கணும். 5 மணிக்கு மேலே அனுமதி இல்லை. இப்பொழுதே நேரம் ஆயிடுச்சு, என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. இன்று ஒரு நாள் பழைய குற்றாலத்தை நம்முடைய சேனல் நேயருக்காக நிறைய விஷயங்களை நம்ம வந்து நினைச்சிட்டோம், கண்டிப்பாக நம்ம காமிச்சிட்டோம். நம்ம எப்படி குற்றாலம் இருந்து எப்படி நடந்து பழைய குற்றாலத்துக்கு போவது, வரும்போது எப்படி வருவது, போகும்போது எப்படி போவது, இப்போ எப்படிலாம் பழைய குற்றாலம் மாற்றிருக்காங்க என்பதை நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம், இலகுவாக மக்களுக்கு நம்ம அந்த சேனலுக்காக பண்ணியிருக்கோம். இதை வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த செய்தியை வந்து முழுமையாக பார்த்து பழைய குற்றாலத்துக்கு வருவதால் எப்படி வருவது, எப்படி அதை சரி செய்வது அப்படின்னு ஒரு முன் ஏற்பாடாக செய்து வந்துடலாம். 5 மணிக்கு மேலே சுற்றுலா பயணிகளுக்கு தற்போது அனுமதி இல்லை. வருங்காலத்தில் எப்படியோ மாறலாம், தெரியாது. ஆனால் இப்போது உள்ள காலத்தில் அந்த அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு என்ற செய்தியை இதோடு நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன். தென்கை சாரலுக்காக கொலம்பஸ் மீரான். இந்த பாருங்க டீ கடை வந்து குற்றாலம், பழைய குற்றாலத்துலேருந்து புது குற்றாலம் போகிற வழி, அதாவது பழைய குற்றாலத்துக்கு செல்லக்கூடிய வழியில் அப்படியே அங்கேருந்து வந்தோம்னா இந்த பக்கத்தில் இருக்குது. அருமையான டீ சாப்பாடெலாம் அங்கே இருக்கும் பாருங்கள். நல்ல கடை, இங்கே வந்திருக்கோம். அப்படியே சாப்பிட்டு போகிறோம்.
ஒரு அருமையான டீயை குடிச்சிட்டு உடனே அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு முடிஞ்ச உடனே நம்ம சேனலை அன்பான உறவுகளே சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.
அருமையான டீ மைண்ட் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. டீ குடிச்சிட்டு இருக்கேன்.
வாழ்க வளமுடன்.
என் குட்டி பிள்ளை நான் உட்காந்துருக்கா.